யாக்கோபுக்கு எல்லாமே இருந்தது. ஆனா அவன் கேட்கிறா என்னன்னா கேட்கிறா என்னன்னா நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய. திரளான ஒட்டகம் இருந்தது, ஆடு மாடு இருந்தது, வேலைக்காரர்கள் இருந்து வேலைக்காரர்கள் இருந்தாங்க, ஒரு மனைவிக்கு நாலு மனைவி இருந்தது, எல்லா புள்ள குட்டி எல்லாமே இருந்ததுங்க. ஆனாலும் அவன் கேட்கிறான், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய.
ஆனா அவங்ககிட்ட ஒரு பயம் இருந்துட்டே இருந்துச்சு.
அது ஒரு பயம், அது இல்லாதனால அது அவ ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்றீங்க. ஓகே, அப்ப இன்னைக்கு கர்த்தர் ஓகே ஓகே இப்ப கர்த்தர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, ஆசீர்வாதம் வேறு, ஐஸ்வர்யம் வேறு. நல்ல விளங்கமா, ஒரு மனுஷன் வந்து அவனுக்கு நிறைய ஆசீர்வா ஐஸ்வர்யம் இருந்ததுன்னா அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன் அல்ல. வேதத்துல ஒரு வசனம் இருக்குது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே, நல்லா நல்லா சொல்லுங்க, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தர. அதாவது எஸ், இன்னைக்கு கர்த்தர் எப்படி நம்ம கிட்ட சொல்ல விரும்புறார் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க வாஞ்சிக்க வேண்டிய ஒன்னே ஒண்ணு, ஐஸ்வர்யம் தேவை ஆண்டவரே, ஆனா இந்த ஐஸ்வர்யம் எனக்கு எப்ப வரும்னா நீங்க என்ன பிளஸ் பண்ணுனா. அதாவது யாக்கோபுக்கு திரளானது எல்லாமே இருந்தது. அப்ப அவன் போய் கேட்கிறான் என்னன்னா, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்கிட்ட ஆடு மாடு இருக்கலாம், ஒட்டகம் இருக்கலாம், வேலைக்காரர் இருக்கலாம், மனைவி இருக்கிறா, பிள்ளை இருக்கலாம், எல்லாமே இருக்குது. ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல யார் வரப்போறா? ஏசா வந்து எல்லாத்தையும் அழிச்சிருவா. நீங்க என்ன ஆசீர்வதிச்சிட்டீங்கன்னா அந்த ஆசீர்வாதம் எனக்கு நிலை நிற்கும். ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லலாமா? அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதம் அப்படின்னா இலையுதிராதிருக்கிற மரம் தான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆமேன் என்று சொல்லலாமா? ஏன்னா அந்த ஒருவேளை அவன் வந்து என்னை அழிச்சிட்டானா எனக்கு இருக்கிறது எல்லாமே போயிரு ஆண்டவரே. ஒருவேளை இது என்னுடைய வாய் பலத்தினால, என்னுடைய சாமர்த்தியத்தினால, என்னுடையதான கைபலத்தினால, திறமையினால நான் இதெல்லாம் சம்பாதித்திருக்கலாம். ஆனா உங்க ஆசீர்வாதம் இருந்தா. எனக்கு ஒரு சாட்சி இப்ப ஞாபகத்துக்கு வருது. ஒரு சகோதரன் ஒரு ஒரு பெரிய கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அப்ப வேலை செஞ்சுட்டு இருந்த பொழுது அவர் கொஞ்சம் ஒரு ட்ரிங்க் பண்ணுவார். ஆமா, அப்ப அதனால அவருக்கு பணம் அவங்க ஒய்ஃப் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அது அப்பெல்லாம் பிரதர் வீட்டுக்கு வந்தாருன்னா கத்தகத்தையாம் பணம் கொண்டு வருவார். அப்படியே எங்கள் வீட்டில் பொருள் நிறைஞ்சு கிடக்கும். டெய்லி நாங்கள் என்வி தான் சாப்பிடுவோம். இப்படி நிறைஞ்சு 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 இருந்தது. அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய புயல் அடிச்சுச்சு, அவருக்கு வேலை இல்லாமல் போயிருச்சு. வேலை இல்லாமல் போனனால என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவர் கர்த்தருக்குள்ளே வந்தார். அதுக்கப்புறம் தான் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாள், அதாவது அவர் எனக்கு எங்களை ஜெபத்தை கூப்பிட்டுருக்கிறாரு. ஒரு நாள் பிரதர் இல்லைன்னு என்னை கூப்பிட்டாங்க, நானும் போனேன். ஜெபிச்சுட்டு இருக்கிற பொழுதுதான் எனக்கு அவர் ட்ரிங்க் பண்ணுவாருன்னு தெரியாது. கட்டில் கடியில் பார்த்தா எனக்கு அப்படியே ஆவியானவர் காட்டுறார். தேசங்களை மீட்டெடுக்கிறதுக்காக நம்மளை தகுதிப்படுத்திட்டு இருக்கிறார். அதை என்னால் சொல்ல முடியும். நம்மளை கொண்டு இந்த தேசங்களை பட்டணங்களை, ஏன் முதல்ல உங்களை சொல்லுங்க, உங்களை மீட்டெடுக்க, அடுத்து வந்து உங்க குடும்பங்களை மீட்டெடுக்க, அடுத்து பட்டணங்களை தேசங்களை மீட்டெடுக்கிறதுக்காக தேவன் நம்மளை நாளுக்கு நாள் என்ன பண்ணிட்டே இருக்கிறாரு.
அலங்கரிக்கிறார், மறுரூபமாக்குறார். ஆமேன் என்று சொல்லலாமா? ஆமேன் என்று சொல்லலாமா? அதனால தான் தொடர்ந்து நம்மளோடு கூட கர்த்தர் என்ன செஞ்சாரு? எருசலேம் ஒரு தரிசன நிலனாரு. அப்புறம் சியோன் என்பது வாசஸ்தலனாரு. அடுத்து சியோனி நிமித்தம் என்ன செய்ய மாட்டேன், இனிமேலு மௌனமா இருக்க மாட்டேன், இனி நான் சியோனி நிமித்தம் மௌனமா இருக்க மாட்டேனாரு. கடந்த வாரத்துல சொன்னாரு, சியோனுக்கு என்ன செய்ய செய்றேன்னு சொன்னாரு, தயவு செய்யற காலமும் குறித்த நேரமும், அதாவது அப்பாயின்மெண்ட் டைமை நான் உனக்கு தந்துட்டேன் அப்படின்னு கடந்த வாரத்துல சொன்னார். சியோனுக்கு தயவு செய்வேன் அப்படின்னு சொன்னார். அதே வார்த்தையாக நான் அதான் எப்பவுமே அந்த வியாழக்கிழமை ஜெபம் முடிச்சுட்டு போய் அந்த ஒரு நாள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் இருந்து பாருங்க, அடுத்த வாரம் மெசேஜ்.